Hello viewers, Baakiyalakshmi new promo. நான் ஏதாச்சும் சொன்னது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? ராதிகா வீட்டை விட்டு போக சொன்னது? இல்லை இல்லை, எனக்கெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லைன்றாங்க. ஏன்னா நீங்கள் சொன்னால் வீட்டை விட்டு போய் தானே ஆகணும், எல்லாம் உங்கள் நல்லதுக்காக தான் சொன்னேன். என்ன இல்லை இது மாதிரி அத்தை உங்களை கஷ்டப்படுத்திகிட்டே இருக்காங்க, அது இல்லாத நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா உங்களுடைய ஹஸ்பண்ட் இப்படி அப்படின்னு நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதனால தான் என் வீட்டை விட்டு போக சொன்னேன். நீங்கள் வெளியே போயிட்டு வாடகை வீடு எடுத்து நீங்கள் சந்தோஷமாக இருங்கன்னு வாங்க. பாக்கியா நீங்கள் இதை நினச்சி தான் எங்களை போக சொன்னீங்களா? ஆமான்றாங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியுது, அதனால தான் ராதிகான்னு வாங்க. இல்லை பாக்கியா, அது வந்து இல்லை, கரெக்டாக தான் முடிவெடுத்திருக்க. நீங்கள் ஹாப்பியாக உங்கள் ஹஸ்பண்ட் கூட இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அது ஒன்றும் தப்பே இல்லை, அது சரியான ஒரு விஷயம் தான். அதனால உங்கள் ஹஸ்பண்ட் கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், இனி நீங்கள் எதை பற்றி யோசிக்க வேண்டான்றாங்க. ரொம்ப thanks பாக்கியா. யார் இது மாதிரி எல்லாம் வந்து யோசிப்பாங்கன்னு தெரியல, ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க. அதெல்லாம் நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப தேங்க்ஸ்ன்றாங்க. நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் எனக்கு அது போதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. இது எல்லாமே ராதிகா சொல்லி தான் பாக்கியை பண்ணாங்கன்றது தெரிஞ்சுக்கிட்ட ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோவம் வருது. இந்த பாக்கியை திருந்தவே மாட்டாள், எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கான்ட்டு பயங்கர கோவமா இருந்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி அடுத்து என்ன செய்ய போறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.